ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, பாண்டியம்மான்னு தெரியாமல் எல்லாருமே அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அந்த நேரம் மூப்படாத்தி அவரோட ஆட்களோட அங்கே வர்றாரு. சரிங்க சர்வால், நான் இனிமேல் கூட்டிகிட்டு போய் அந்த திருடனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரியா, என் வீட்டுக்கு திருட வந்த அந்த கேன பையனோட முகத்தை நான் பார்க்கணும்னு சொல்லி சவுந்தர பாண்டி பெட்ஷீட்டை நீக்கி பார்க்கும்போது அங்கே பாண்டியம்மா இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அக்கா, நீன்னு தெரியாம நானும் ஒன்று நாலு அடி சேர்த்து அடிச்சிட்டேனேன்னு சவுந்தர பாண்டி வருத்தப்பட்டுட்டே பாண்டியம்மாவை கூட்டிட்டு போறாங்க. சரிங்க சர்வால், நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு மூப்படாத்தி கிளம்புறாரு. ஏல சிவபாலா, அது உன் அத்தைன்னு தெரிஞ்சுதானே நீ அடிச்சேன்னு எசக்கி கேட்க, இல்லை மதினி, எனக்கு நிஜமாவே தெரியாதுன்னு சிவபாலன் சொல்றாரு. ஆனால் நான் தெரிஞ்சுதான் அடித்தேன். அந்த கிழவி என்ன பேச்சு பேசிச்சுது, அதான் அதோட வாயில வாழைப்பழத்தை கொடுத்து அது சத்தம் போடாம நான் வச்சுட்டேன்னு எசக்கி சொல்றாங்க. நீ பெரிய ஆளு தாண்டி, ஆனா அந்த கிழவிக்கு இதெல்லாம் தேவைதான், பேசின வாயிலேயே நாலு அடி போட்டாச்சுதுன்னு சொல்லி பாக்கியம் எசக்கி சிவபாலன் மூணு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த சீன்ல சண்முக வீட்டுக்கு கேரளா போலீஸ்காரங்க வராங்க. அவங்க சூடாமணியுடைய பொருள் எல்லாத்தையுமே ஒப்படைக்கிறாங்க. அப்புறமா அவங்க வேலை செஞ்சதுக்கான ஊதியம்னு சொல்லி அந்த பணத்தையும் கொடுத்துட்டு போறாங்க. அம்மா அந்த பேக்ல என்ன வச்சிருக்கோன்னு கனி கேட்க அந்த பேக்கை சண்முகம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் சூடாமணியுடைய புடவை இருக்குது. அதை பார்த்து அவர் அழுறாரு. அடுத்ததாக ஒரு டைரி எடுத்து படிக்கிறாரு. அம்மா முதல் பக்கத்திலேயே நம்மளை பற்றி தாம்ல எழுதியிருக்குது, நம்ம பிறந்த தேதி எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்குதுன்னு சொல்ல பரணியும் அதை வாங்கி பார்க்குறாங்க. ஆமாடா, அப்படியே எழுதி வச்சிருக்காங்க, இதில் நாளைக்கு எசக்கிக்கு பிறந்த நாளும் வேறன்னு சொல்ல அப்புறம்தான் எல்லாருக்கும் எசக்கியுடைய பிறந்த நாளே ஞாபகத்துக்கு வருது. அப்புறமா வைகுண்டம் சூடாமணியை நினச்சி வருத்தப்பட்டு பேசுறாரு. சண்முகம் எசக்கி வீட்டுக்கு போய் நாளைக்கு எசக்கியோட பிறந்த நாள், அதனால முத்துப்பாண்டியையும் எசக்கியும் நாளைக்கு நாங்கள் சாப்பாட்டுக்கு கூப்பிடலான்னு இருக்கோம்னு சொல்ல தாராளமாக கூட்டிட்டு போகலன்னு பாக்கியம் சொல்கிறாங்க. என்னோட பிறந்த நாள் எனக்கே மறந்து போச்சுதுன்னு உனக்கு ஞாபகம் இருந்துச்சுதான்னு எசக்கி கேட்க, எங்களுக்கும் ஞாபகம் இல்லைல்ல, கேரளா போலீஸ்காரங்க அம்மாவுடைய பொருள் எல்லாத்தையும் கொண்டு வந்து தந்தாங்க, அதில் அம்மாவோட டைரி இருந்துச்சுது, அதை எடுத்து படிக்கும்போது தான் உனக்கு பிறந்த நாளுங்கிறத அம்மா குறித்து வச்சிருந்தாங்க, அதை பார்த்ததும் தான் எங்களுக்கும் ஞாபகம் வந்துச்சுன்னு சண்முகம் சொல்ல அம்மா நம்மளை பற்றியெல்லாம் எழுதி வச்சிருக்குதான்னு சொல்லி எசக்கியும் வருத்தப்பட்டு அழுறாங்க. சரிங்க அத்தா, நாளைக்கு டிஎஸ்பி வர்றதுனால என்னை எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் ஸ்டேஷனுக்கு போய் எப்போ எனக்கு தோதுப்படுதோ அந்த நேரத்தை உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிளம்புறாரு. பாக்கியம் முத்துப்பாண்டி கிட்ட, எல நாளைக்கு எசக்கியோட பிறந்த நாள், சண்முகம் சொன்னது உன் காதுல விழுந்துச்சுலன்னு கேட்க, ஆமா அதுக்கு இப்போ என்னம்மான்னு முத்துப்பாண்டி கேட்குறாரு. என் வாழ்க்கை தான் சரியில்லாம போயிடுச்சுது, நீயும் அந்த மாதிரி இருந்துராத, உன் பொண்டாட்டிக்கு என்ன பிடிச்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி கொடுன்னு சொல்ல சரிம்மான்னு முத்துப்பாண்டியும் சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.